Hi friends, welcome to Cinemabuz. விஜயை எதிர்த்தவர்கள் ரஜினியையும் எதிர்த்தால் இதுதான் நடக்கும். அதிரடி அறிவிப்பு. சர்கார் படத்தின் போஸ்டரில் விஜய் சிகரெட் பிடிப்பது போல் இருந்தது சர்ச்சையாகியுள்ளது. இதற்கு சமீபத்தில் சிலர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். இந்நிலையில் தமிழ்நாடு கள் இயக்கம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. kaala படத்தில் rajini ஒரு காட்சியில் கள் குடிப்பது போலவும் அதை பற்றி வசனம் பேசுவது போலவும் இருந்தது. இதில் கள் போதைப் பொருள் கிடையாது, அது உணவின் ஒரு பகுதி. அதை இறக்குவதும் குடிப்பதும் அரசியல் அமைப்பு கொடுத்த சட்டம். அது மக்களுக்கான உணவு தேடும் உரிமை. கள் விடுதலை கோரி கடந்த பத்து ஆண்டுகளாக போராடி வருகிறோம். இந்நிலையில் விஜயின் சர்கார் படத்தில் புகைப்பிடிக்கும் காட்சி வருகிறது. இதை கண்டித்தவர்கள் ரஜினியின் கள் காட்சியையும் எதிர்த்தால் நாங்கள் வாதத்தின் மூலம் அதை முறியடிப்போம் என கூறியுள்ளனர். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.